ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். ராஜா வேஷம் போட்ட நரி அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் ஒரு கதை சொல்லி தருவாங்க. நரி ஒன்று வந்துட்டு ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு காடு மலைன்னு எல்லாம் அலைஞ்சி திரிஞ்சு, நான் தான் உங்கள் பாதுகாவலன், நான் தான் உங்கள் பாதுகாவலன், நான் எல்லாரையும் ஒருங்கிணைப்பேன், நான் எல்லாரையும் ஒன்று செய்வேன். அதுக்கு தேவை வந்து எப்படியாவது வந்து பசிப்பி பேசி ஏதாவது ஒவ்வொன்று தினசரி ஒவ்வொருத்தரை கூப்பிட்டு அடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதுக்கு எதனா ஒரு வேஷம் போட்டுக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி அந்த நரிக்கு ஒரு பேராசை. அதனால் ராஜா வேஷம் போட்டுக்கிட்டு இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டத்தில் சோன்னு ஒரு மழை, எங்கேயும் ஓடி ஒளிய முடியல. மழையில் தொப்பரை நனைஞ்சிட்டு பார்த்தாக்கா வேஷம்லாம் கலைஞ்சு போச்சு. நரி ஒரிஜினல் முகம் தெரிய ஆரம்பிச்சது, அது ஊளையிடுறதும் தெரிய ஆரம்பிச்சிது. எதுக்கு இந்த கதையை சொல்ல வரேன்னாக்கா, நம்ம பிரதமர் மோடி இருக்கிறார்ல, தமிழ்நாட்டுக்கு பக்கம்லாம் ஒரே அழுகாட்சியாக வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணுவார். தமிழ்நாட்டு கலாச்சாரம் ஹே, அந்த தமிழ்நாட்டு மொழி ஹே, நான் ஐநா மன்றத்தில் பேசுவேன் ஹே அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பார். இப்படி ஒரு மனுஷனை போய் நம்ம இவ்வளோ நாளாக தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு இந்த பக்கம் குறுக்காலும் நெருக்காலும் ஓடிக்கிட்டே இருந்தார். அண்ணாமலையை வச்சுட்டு எல்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தார். நிறைய பாஜக தொண்டர்களுக்கு இதை கேட்ட உடனே கோபம் வரும். வர்றதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசித்தானே ஆகணும். உடனே இப்படிலாம் பேசிட்டு தமிழ் மொழி வந்துட்டு இருக்கிறதுலே தொன்மையான மொழி இதுதான், அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தமிழ் பேச தெரியலையே அப்படின்னு நான் கவலைப்பட்டிருக்கிறேன், நான் இங்கே பிறக்கலையேன்னெலாம் நான் வந்து அழுது ஒப்பாரி வச்சுருக்கிறேன், அடுத்த பிறவியில் வரும்போது நான் தமிழாக தான் பிறக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன் அப்படின்னா நிறைய பேசிகிட்டே இருந்தார். மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இல்லை தமிழ்நாட்டுக்கு, இவ்வளோ மேலே பாசம் வச்சுங்கிறார் இந்த மனுஷன். தமிழ் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது. இங்கே வந்து பிறக்கலைன்னு கவலைப்படுறாரு, பேசலைன்னு கவலைப்படுறாரு, மொழி தெரியலன்னு கவலைப்படுறாரு. இப்படின்லாம் வந்து நான் தொடக்க காலத்தில் வந்துட்டு கட்சி பணிகள் இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து நிறைய பகுதிகளுக்கு நான் போய் சுற்றி இருக்கிறேன். நிறைய இங்கே இருக்கிற மொழி பண்பாடு கலாச்சாரம் ஆஹா ஓஹோன்னு இப்படியே பேசிக்கிட்டு இருந்தார். எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்தது, ரொம்பவும் ஓவராகவும் கர்ஜனை பண்ணக்கூடாது இல்லை வேஷம் போட்டாக்கா, அது மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டே இருந்தார், பார்த்துட்டே இருந்தார். இப்போ என்ன நடந்ததுன்னா, ஒடிசா தேர்தல் பிரச்சாரம் உச்ச கட்டத்தில் இருக்குது, சூடு பறக்குது. அங்கே பார்த்தா சோன்னு மழை அடிக்குது. அந்த மழையில் நனைஞ்சிட்ட உடனே கோன்னு கத்துது இல்லை ஓலையிடுறது சிங்கம். அந்த மாதிரி மோடி வந்து இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறார். ஒரு விதத்தில் அவரை நம்மளை பாராட்டணும். அவரும் அமித்ஷாவும் பேசும்போது naveen patnaik திரும்ப இங்கே வந்து அந்த கட்சி இங்கே ஜெயிச்சதுனாக்கா அவர் முதலமைச்சராக மாட்டார், தமிழர் ஒருவர் தான் முதலமைச்சர் ஆகுவார், இந்த மண்ணின் மைந்தர்கள் நீங்கள் ஆள வேண்டாமா, இந்த மண்ணின் மைந்தர் தான் ஆளணும், அது மொழி இனத்துவேசம் இதெல்லாம் நிறைய அங்கே பேசியிருக்கிறாரு. இங்கால வந்தாக்கா தமிழ் மொழி மாதிரி உலகத்தில் இன்னுமே இல்லை, இந்த தமிழ் மொழியை நான் கற்றுக்காமல் போயிட்டேன், தமிழனா நான் பிறக்காமல் போயிட்டேன், ஐநா வரைக்கும் ஐக்கிய நாடுகள் வரைக்கும் இந்த தமிழ் மொழியை நான் கொண்டுட்டு போவேன்னு நிறைய உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு அங்கே என்னன்றாரு, இந்த மண்ணுக்கு வந்து naveen patnaik ஜெயிச்சார்னா இந்த ஒடிசா மாநிலத்தில் அவர் ஆள மாட்டார், ஒரிசாவினர் ஆள மாட்டார்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், தமிழர் தான் ஆளுவார், அவருக்காக அவங்களுடைய ஓட்டு போடுறீங்க, இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் முதலமைச்சராக இருக்க மாட்டார்கள், அப்படிக்கே இப்படிக்கேன்னு சொல்லி ஒரே 2 நாளாக ஒரே கூப்பாடாக இருக்குது அங்கே பார்த்தீங்கன்னா அமித்ஷாவும் மோடியும். VK Pandian சொல்லிட்டு ஒரு IAS அதிகாரி, அந்த ஒடிசா மக்களே பாராட்டக்கூடிய அளவுக்கு அவருடைய திட்டங்களும் நிறைய மக்களுக்கு சர்வீஸ் பண்ண விதமும் வந்து கடைசியாக முதலமைச்சருடைய தனிச் செயலாளராக இருந்துட்டு நிறைய திட்டங்களை அவர் வந்துட்டு கொண்டு வந்தார். அந்த மாநிலத்தினுடைய பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், பல்வேறு முன்னோக்கிய திட்டங்கள்லாம் கொண்டு வந்ததில் அந்த naveen patnaik உள்ளிட்ட எல்லோருமே அவரை பாராட்டி கடைசியாக அவர் வந்து அவருக்கு ஸ்பெஷல் இதெல்லாம் வந்து கொடுத்து அப்புறம் கட்சிக்குள்ளாரையும் சேர்த்துக்கிட்டு இப்படிப்பட்ட வளர்ச்சி திட்டங்களை கொண்ட ஒரு அதிகாரி தான் இந்த மண்ணுக்கு முதலமைச்சராக இருக்கணும், வந்தால் நல்லாக இருக்கும் இந்த மக்களுக்காக. இந்த மண்ணில் கிட்டத்தட்ட அவர் IAS கேடர் ஒடிசா கேடராகவே அங்கே போயிட்டு அங்கேருந்து தான் அவருடைய சர்வீஸ் ரிட்டையர்டாக ஆயிட்டார். அவரை வலுக்கட்டாயமாக இப்படிப்பட்ட ஒரு அதிகாரியை விட்டுவிடக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி அந்த பாண்டியங்கிற IAS அவர் செயலாளராக வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். கட்சிக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்போ அவரை வந்து முதலமைச்சராக ஆக்கிட்டாக்கா இன்னும் நிறைய திட்டங்களை இந்த மக்களுக்கு மனப்பூர்வமாக செய்வார். அப்படி தான் அவர் இருந்திருக்கிறார். அங்கே இங்கே வந்து நிறைய பேர் இந்த ரெட்டை வேஷம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களா அரசியல் கட்சிக்குள்ளே சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் இல்லை. மிக ஒரு நேர்த்தியாக அந்த மண்ணுக்குண்டான மக்களோடு இணைஞ்சி அந்த மண்ணின் மைந்தரை போலவே அவர் செய்துட்டு இருந்தாலும் 1000 இருந்தாலும் கூட அவர் அந்த மண்ணில் முதலமைச்சராக ஆவதில் நம்மை போன்றவர்களுக்கு விருப்பம் இல்லை. அது உண்மையிலேயே அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும். இந்த விடயத்தில் மோடியும் அமித்ஷாவும் கூப்பாடு போட்டது மிக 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 சரி, நியாயமானது. naveen patnaik வந்தார்னா அவர் இருக்க மாட்டார், VK Pandian என்ற அந்த தமிழரை தான் கொண்டு வருவார் தான் அவங்க சொல்ல வராங்க. அது ஏற்புடையதல்ல. உண்மையிலே அந்த மண்ணை உண்டானவர்கள் ஆள வேண்டும். இதுதான் இங்கே நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இது வந்து இனத்துவேசம் இப்படிலாம் பேசக்கூடாது. யார் எங்கே வேணாலும் வந்து போட்டியிடலாம். குஜராத்தை சேர்ந்த மோடியும் அமித்ஷாவும் போய் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான பிரதமராக மாறி இருக்கும்போது அப்போ டெல்லியை சேர்ந்தவர்கள் தான் அங்கே வந்து பிரதமராக இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு பேசினா சரியாக இருக்குமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. யாரும் எங்கே வேணாலும் போயிருக்கலாம். ராகுல் காந்தி எப்படி கேரளாவில் வந்து நின்னாரோ அதுபோல் தமிழர்கள் எங்கே வேணாலும் போய் போட்டியிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் இங்கே வந்து அதெல்லாம் இல்லை. இந்த திராவிட மாயன்னு ஒன்று இருக்குல்ல, அது இப்படி தானே சொல்லி எல்லாம் காலங்காலமாக ஏமாற்றிட்டு இருக்குது. இதை தான் சொல்ல, இந்த மண்ணின் மைந்தர்கள் இந்த மண்ணை ஆள வேண்டும், இல்லைன்னா என்னென்னலாம் சீர்கேடு நடக்கும் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இந்த மண் இங்கே இருக்குது. நம்ம ஒன்றும் அனுபவிக்காமலாம் சொல்லலை. இப்படி சொல்லும்போது கொதித்தவர்கள் இப்பொழுது மோடியையும் அமித்ஷாவும் சொல்லியிருக்கிறதுக்கு என்ன பதிலை சொல்ல போகிறாங்க?
திராவிடர்கள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, பாஜகவினர் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க, காங்கிரஸ் இதுக்கு என்ன பதில் அங்கே வைக்க போகிறது, இப்படி பல கேள்விகள் வந்து இருக்குது. ஒடிசாவில் ஒரு தமிழர் அங்கே முதலமைச்சர் ஆகிடக்கூடாது, அது உண்மையிலே ஆகக்கூடாது, அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும், நம்ம அதை மறுக்கலை அப்படின்ற ஒரு அரசியலை முன்னெடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த தலைமை பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது என்னென்னலாம் பேசினார். அப்போ எது உங்களுக்கு வேஷமாக இருக்குது? தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாகவே தென்னிந்தியாவில் கடைசியாக இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எந்த காலகட்டத்திலும் நல்லதை பற்றி, அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி பாஜகவாக இருந்தாலும் எந்த காலகட்டத்திலையும் நல்லதை பேசுனதில்லை, நல்லது செய்ததும் இல்லை. இந்த மண் இந்த வளங்கள் நாசமாக போகிறதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோன்னு டெல்லி நான் யோசிக்கிறதோ அதை 10 மடங்கு செய்து முடிக்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளாக இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் ஆளாததால் என்னென்னலாம் இழப்புன்னா, டெல்டா பகுதி கிட்டத்தட்ட உங்களுக்கு விவசாயம் மூன்று போகம் விளைந்துக்கிட்டு இருந்தது. உங்களுக்கு யானை கட்டி போரடித்தா மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த பாடல்லாம் அங்கே இருக்குது. இந்த விவசாயம் அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு இருந்தது. முப்போகம் விளைஞ்சி இருந்த அந்த இடம் ஒரு போகத்துக்கு வந்து திண்டாடக்கூடிய விஷயம், தண்ணி திறந்து விடு தண்ணியை திறந்து விடுன்னு இருக்குது. இந்த சீர்கேட்டுக்கெல்லாம் காரணம் இங்கிருந்த திராவிட கட்சி. கர்நாடகாவில் வந்துட்டு காவிரி தண்ணி நதிநீர் பங்கு பிரச்சனையிலே துரோகம் பண்ணது திமுக. தெளிவாகவே ராவணாவில் பேசி வரலாற்று ரீதியாக என்னென்ன தேதியில் என்னென்னலாம் நடந்தது, எப்படிலாம் துரோகம் நடந்ததுன்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன் பாருங்கள், பின்னாடி போய் இருக்கும். இவ்வளோ விவரம் யாரும் அதில் சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல, நம்ம சொல்லியிருக்கிறோம் பாருங்கள். அதில் பெரிய துரோகம் பண்ணது. இப்போ மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு கர்நாடகாவில் துடிக்கிறாங்க. 3 விஷயங்கள் இருக்குது, சொல்லிடுறேன், கொஞ்சம் விளக்கமாக கேட்டுக்குங்க. நான் முதலமைச்சராக துணை முதலமைச்சராக பதவி ஏற்றதே நீர்வளத்துறை பொறுப்பேற்றதுக்கு முக்கிய காரணமே மேகதாட்டு அணையை கட்ட வேண்டும், கர்நாடகாவுக்கு தண்ணி பஞ்சம் இருக்குது, என்னுடைய மாநில மக்கள் நலன் கருதி அதை நான் செய்து முடிப்பேன்னு பட்ஜெட்லாம் ஒதுக்குற அளவுக்கு போய் வேகம் காட்டி இன்றைக்கும் விடாமல் அதை திரும்ப பெறாமல் விடாமல் பேசிக்கிட்டே இருக்கிறாரு சிவகுமார், துணை முதலமைச்சர் கர்நாடகா. அவருக்கு போய் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து ஓட்டு கேட்டு சுற்றிட்டு வரீங்க. நீங்கள் அங்கே கட்டி பிடிச்சிக்கிறீங்க, இங்கே வந்தால் தண்ணி கொடுன்னு கேட்குறீங்க. அங்கே இருக்கிற முதலமைச்சர் சொல்கிறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இந்த பிரச்சனை சம்மந்தமாக என்கிட்ட பேசவே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ இங்கே என்ன நடக்குது உங்களுக்கு? ஆறு வத்தனபடியே இருக்கணும், மணலை வாரி சிரண்டிக்கிட்டு சுரண்டி கொழுத்துக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணமா உங்களுக்கு? இங்கே கர்நாடகாவில் தண்ணி வர்றதுக்கு இப்போ மேகதாட்டு அணை சுத்தமாக அது நின்று போச்சுனாக்கா இன்னும் பெரும்பகுதி வறண்ட பிரதேசமாக போயிடும். அப்படியே கேரளாவில் எடுத்துங்க, அமராவதிக்கு வரக்கூடிய முக்கியமான அந்த அமராவதி நதிக்கு வரக்கூடிய முக்கியமான ஆற்றினுடைய தண்ணி என்னென்னா சிலந்தி ஆறு. அங்கே குறுக்கால வந்து நாங்கள் அணையை கட்ட போகிறோம் அப்படின்னு கேரளா இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கு ஒரு கொஞ்ச நாளாக. இங்கேருந்து போயிட்டு கம்யூனிஸ்ட் தோழர்களை தோழமை கட்சிகள்னு இங்கேருந்து ஸ்டாலின் அங்கே போயிட்டு இருக்குது, அவர் இங்கே வர்றது, இப்படின்னு ஒன்றுக்குள்ளே வந்து உறவாடிக்கிட்டு இருக்கிற இவங்க தமிழ்நாட்டுடைய வளங்களை கெடுக்கிற அளவுக்கு அமராவதிக்கு வர முக்கிய நீர் வரத்து அந்த சிலந்தி ஆறு தான். அந்த ஆற்றுக்கு குறுக்கால நாங்கள் அணையை கட்டிட்டோம்னா அமராவதி அணைக்கு தண்ணியே வராது. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த இது வரைக்கும் உங்களுக்கு தண்ணியே வராது, வறண்டு போயிடும். அந்த பகுதிகள்லாம் வறண்டு போயிடும்.
ஆனால் எல்லாருமே திராவிட நாடு அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கருஞ்சட்டை தோழர்கள் நாங்கள் எல்லாருமே திராவிட நாடு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இவங்க பகையாக நம்மளை பிரச்சாரம் பண்ணி வைக்கிறாங்க. தமிழ் தேசிய தளத்தில் உண்மைகளை பேசக்கூடியவங்க, விஷயத்தை சொல்லக்கூடியவங்களை எதிரி மாதிரி சித்தரிக்கிறாங்க, தவறான கண்ணோட்டத்தோட முன் வைக்கிறாங்க. திராவிடர்கள் நீங்கள் சொல்லிக்கிறதெல்லாம் அவரும் திராவிடர் தான், இங்கேயும் திராவிடர் தான். இந்த திராவிடன் தண்ணி இல்லாமல் சாவறான், அந்த திராவிடன் குறுக்க அணை கட்டியிருக்கிறாங்க, எப்படி சரி அப்படின்னு நீங்கள் பேசணுமா இல்லையா? என்னென்னா அந்த காரணம் மண்ணின் மைந்தர்களாக இருந்திருந்தாங்கன்னா அந்த ஒரு பற்று இருந்திருக்கும், அந்த விடாப்புடி குணம் இருந்திருக்கும், சமரசம் இல்லாத எந்த விஷயத்தையும் இந்த மண்ணின் வளத்தை காக்கணுன்றதில் குறிப்பாக இருந்திருக்கும். இதுதான் விஷயம். அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டினா சுற்று முழுக்க முழுக்க ஒரு பகுதி வறண்ட பிரதேசமாக போயிடும். இந்த பக்கம் வாங்க, ஆந்திராவில் பாலாற்றின் குறுக்கே ஏற்கனவே ஒரு அணை இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு 215 கோடியில் மிகப்பெரிய ஒரு தடுப்பணை, இன்னொரு தடுப்பணை. அது சுத்தமாக ஏற்கனவே தண்ணி வந்து வறண்டுக்கிட்டு இருக்குது. பாலாறு வந்து இல்லை உங்களுக்கு இந்த பக்கம் அந்த பாலாறு தொடங்குற அந்த வெள்ளூர் மாவட்ட தொடக்கத்திலேருந்தே உங்களுக்கு பார்த்தா யார் மணல் மாஃபியான்னு உங்களுக்கு தெரியும். 60,000 கோடி வச்சிட்டு இருக்கிறாருன்னு குடியாத்தம் பக்கத்தில் ஒரு திமுக நபர் இன்னொரு திமுக மூத்த அமைச்சரை பற்றி குறை சொன்ன கதைலாம் உங்களுக்கு இருக்கும். எல்லாம் அந்த ஆற்று மணலில் சுரண்டன காசுன்னு பேட்டி கொடுத்துருந்தாரு. அப்போ அந்த பாலாறு வற்ற வற்ற தான் நீங்கள் மணலை சுரண்டிக்கிட்டே இருக்க முடியும். கடல் ஓரம் வரைக்கும் போயிட்டு கடைசி வரைக்கும் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த கவலையும் என்னவோ தெரியல. கண்டுக்கிறதுல இந்த பிரச்சனையில் ஒரு திடமான முடிவு இன்ன வரைக்கும் எடுக்கலை. நாங்கள் கட்ட விட மாட்டோம் கட்ட விட மாட்டோம் சொல்லிட்டு இருக்கிறப்போ கர்நாடகா ஏற்கனவே 3 அணை கட்டி முடிச்சிடுச்சு அங்கங்கே. இப்போ வந்துட்டு மேகதாட்டு அணைக்கு வந்து குறி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆந்திராவில் பாலாத்துக்கும் குறுக்க வந்து வச்சுட்டு இப்போ 215 கோடி ஒதுக்கியாச்சு. இன்னும் வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே இருக்கிறவங்க. ஏற்கனவே ஒரு தடுப்பணை கட்டியாச்சு. எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுது? என்ன காரணம்னா இவங்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லை, இந்த மண்ணின் மைந்தர்களாக நின்று ஆளவில்லை அப்படின்ட்டு கேள்வி வருதா இல்லையாங்க? இருந்திருந்தாங்கன்னா விட்டுருப்பாங்களே இல்லையா? திராவிட கட்சியில் கொஞ்ச நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிமுகவில் இப்போ எடப்பாடி இருந்துக்கிட்டு இருந்தப்ப அவரும் திராவிட சாயலாக தான் இருந்தார் ஒழிய இந்த மண்ணின் மைந்தராக எப்படி கர்நாடகா அங்கே இருக்கக்கூடிய சிவகுமார் துணை முதலமைச்சர், அங்கே இருக்கக்கூடிய சித்தாராமையாவும் மற்ற யாராக இருந்தாலும் முதலமைச்சர், என் மண்ணுக்கு உண்டானது தான் முக்கியம், என் மக்களுக்கு உண்டானது தான் முக்கியம், பிறகு தான் எல்லாமும் கூட்டு. யாராக இருந்தாலும் சரி, டெல்லி காங்கிரஸ் தலைமையாக இருந்தால் கூட நேருக்கு நேராக மோதக்கூடிய போக்கில் இருக்கிறாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, டெல்லி தலைமை பாரதிய ஜனதா கட்சி இந்த விஷயத்தில் குறுக்கால வந்தாலும் நேருக்கு நேராக ஏற்று நின்று இங்கே முதல்ல என் மண்ணுக்கு உண்டான அரசியல் தான் முக்கியம்னு நிற்கிறாங்க. கேரளாவில் இன்ன வரைக்கும் சமரசம் இல்லாமல் அவங்க முன்வைக்கிற திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அவனுடைய மலைகள் எல்லாமே நல்லா வந்து பண்ணிட்டு இந்த சொர்க்கத்தின் தேவலோக சொர்க்கம்னு சொல்கிற மாதிரி அவனுடைய மாநிலத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வச்சுக்கிட்டு இருக்கட்டும், இல்லைன்னு சொல்ல வரல.
வெக்கேஷ்னல்னு சொல்லிட்டு சுற்றுலான்னு சொல்லிட்டு கோடை சுற்றுலான்னு சொல்லி எல்லாம் அங்கே தான் போய் குவிகிறாங்க. கேரளா முழுக்க டிராஃபிக் ஜாம் அப்படி இருக்குது, போக்குவரத்து நெரிசல் மலைப்பகுதிகளில். அந்த அளவுக்கு மலை வளங்களையும் நீர் வளத்தையும் காடு வளத்தையும் அவங்களால காத்துக்கிட்டு இருக்கும்போது அதே மலை தமிழ்நாட்டில் இருக்கு. என்ன பண்ணிட்டு இருந்தது இத்தனை ஆண்டுகள் இந்த திராவிட அரசு? மொட்டை அடித்து மணலை சுரண்டி சுரண்டி மலையும் மொட்டை, மணலும் ஆற்று மணலும் மொட்டை. அப்புறம் ஏன் உங்களுக்கு வெயில் அடிக்குமா அடிக்காத? உங்களுக்கு எப்படி வச்சுட்டு இருக்கிறாங்க அங்கெல்லாம் வந்து? உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னாக்கா, அங்கே மலைகள் இருக்கும்போது எங்கள் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பாதி மலை காணும். சுரண்டி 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 மிக பிரம்மாண்ட மலைகளெல்லாம் சுரண்டி சுரண்டி கண்டெய்னரில் பார்த்தீங்கன்னா மனசெல்லாம் அப்படி துடிக்கும் உங்களுக்கு. அப்படி நூற்று கணக்கில் கேரளாவை நோக்கி போயிட்டுருக்கு. அங்கே துறைமுகம் கட்டுறதுக்கு, அங்கே கட்டுமான வேலை செய்கிறதுக்கு இங்கேருந்து கற்களை மலைகளை உடச்சி கல் எடுத்துகிட்டு போகிறாங்கன்றப்ப கேரளாவில் மலையே இல்லைன்னா இதை விட 10 மடங்கு மலை இருக்குது. ஏன் அங்கே கையை வைக்கலைன்னா அவருடைய மலையும் வனமும் நீரும் ஆறும் எல்லாமும் வந்து அங்கே சேஃப்டியாக இருக்கணும். இது வந்து சொர்க்கம், உண்மையிலே சொர்க்கமாக தான் இருக்குது கேரளா. ஏன் அந்த மாதிரி தமிழ்நாட்டை வச்சுக்க முடியலன்னா இங்கே வந்து எல்லாத்துலேயும் பணம் பார்த்துடணும், எல்லாத்துலேயும் பணம் பார்த்துடணும். தென்னை மரம் பட்டு போகுது, பனை மரம் பட்டு போகுது, அப்படி போயிட்டுருக்குது. தண்ணி நீர் வரத்து எல்லாம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு டெல்டா பகுதி விவசாயமற்று போகும். அப்புறம் எவன் வேணாலும் வந்து சுரண்டி சுரண்டி கீழே தொலை போட்டு தொலை போட்டு உங்களுக்கு எரிபொருள் எடுக்கிறது, கேஸ் எடுக்கிறது, இன்னும் இல்லாத எடுக்கிறது, நிலக்கரி எடுக்கிறதுன்னு மண் எல்லாம் சீர்கெட்டு போயிடும். சோமாலியா மாதிரி தமிழ் சமூகம் வருங்காலத்தில் மாறி போயிடும். அதான் அது மாதிரி வளமாக இருந்த பகுதி தான் உங்களுக்கு சோமாலியா. எண்ணெய் எடுக்கிறேன்னு போயிட்டு விவசாய நிலம்லாம் போச்சு, நீர் பகுதியெல்லாம் போச்சு, எல்லாம் வந்து விவசாயத்துக்கு இல்லாமல் போய் கடைசியாக எல்லாம் கெட்டு அவன் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுக்கிட்டோன்னு நாடு வறுமைக்கு போயிடுச்சு. வேறு வழி இல்லாது சோமாலியா இன்னைக்கு கடல் கொள்ளையில் இறங்கி பேர் எடுத்துக்கிட்டு இருக்குது. வேறு வழி இல்லைங்க அவங்களுக்கு, அடித்து பிடுங்குறதை தவிர வேறு வழி இல்லைன்ற நிலைக்கு வந்திருக்கு. அப்படி ஒரு சமூகமாக இந்த தமிழ் சமூகத்தை கொண்டு நிறுத்தக்கூடிய வேலை தான் இந்த சுற்றி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய தலைமையும் செய்கிறது, இந்திய அரசுடைய தலைமையும் செய்கிறது. நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய இந்த திராவிட நாடுன்னு இவங்க பேர் வைக்கிறாங்கல்ல நம்ம ஆட்கள், இங்கே இருக்கிற திராவிடர்கள், இந்த திராவிட நேரத்தை சேர்ந்த கர்நாடகா, ஆந்திரா, கேரளா செய்து நம்ம வந்து மொழி இன துவேஷத்தை நம்ம பேசலை. பிரதமர் சொல்கிறத நம்ம வரவேற்கிறோம். அந்தந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த மண்ணை ஆள வேண்டும், அந்தந்த மொழியினர் தான் அந்தந்த மண்ணை வந்து ஆள வேண்டும். அப்படி தான் நீங்கள் சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு இனத்துக்குமான தேசிய நலன்றதை அது உள்ளே வச்சு தான் நீங்கள் சரத்தையே கொண்டுட்டு வரீங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்பவும் வேணாம். உங்களுக்கு என் தேசம் என் மக்கள்னு அத்வானி எழுதின புத்தக வாழ்க்கை வரலாறு மிகப்பெரிய புத்தகம், அதை படித்து பாருங்கள் எப்படிலாம் நடந்தது, அன்றைக்கி என்னெல்லாம் உத்தரவாதம் கொடுத்தாங்க இந்தியா அப்படின்னு. இன்றைக்கி இது ஒரு இனம், தமிழ் இனம், எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அந்த இனத்துக்கு உண்டான உரிமை இன்னைக்கு ஒன்றிய அரசு விட்டு வச்சிருக்குதுன்னா இல்லை, எல்லாத்தையும் உருவிட்டு அவனை அடிமையாக வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த போக்கு. அப்போ இப்படியான ஆட்களை இந்தந்த மாநிலத்தில் இருந்தால் தான் நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒடிசாவில் நினைக்கல.
பாண்டியன் மாதிரி யாரோ ஒரு தமிழ் ஆள் இருந்தாங்கன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்டு வரணும், அங்கே சொல்ல முடியாது. அங்கே அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் ஆளணுன்றது ஒரு உறுதியாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எல்லோரும் அப்படி நினைக்கிறாங்க. உண்மையிலே நினைக்கிறது நல்லது, அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் அவங்க ஆள வேண்டும். இப்போ தமிழ்நாடு எந்த நிலையில் வந்து நிற்கிது பாருங்கள். திரும்ப திரும்ப அமித்ஷாவும் மோடியும் நமக்கு இதுதான் ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து பிரதமர் மோடி, உள்துறை செயலாளர் அமித்ஷா சொன்னதை நம்ம ஞாபகப்படுத்தணும். அந்த அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் அந்த மண்ணை ஆள வேண்டும். அதை தான் இப்போ ஒடிசாவில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நவீன் பட்நாயக்குக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா அவர் முதலமைச்சராக இருக்க மாட்டார், ஒரு தமிழரை கொண்டு வந்துடுவார். எனவே நீங்கள் வந்துட்டு நாங்கள் வந்து இந்த மண்ணை சேர்ந்தவர்களை நிறுத்துகிறோம், எங்களுக்கு வாக்களிங்கள் என்றார்கள். அதை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் அப்படியான குரல் வந்து வலுப்பெற வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள், இளைஞர்கள் அதை நோக்கி யோசிக்க வேண்டும். இங்கே எந்த இனத்தவர்களும் பகை இல்லை, எதிரியும் இல்லை, எல்லாரும் இருக்கலாம், இவர்களை விட வசதியாகவும் இருக்கலாம், எல்லா அதிகாரத்திலையும் அவங்க பங்கு எடுத்துக்கிட்டு போகலாம், அது இல்லை பிரச்சனை. இந்த மண்ணின் குணாதிசயத்தோடு இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் ஆள வேண்டும் அப்படின்றது தான் மோடி நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடமாக இருக்கிறது. எனவே மோடியினுடைய இந்த ஒரு வார்த்தையை நம்ம வந்து தேவவாக்காக எடுத்துக்கிட்டு அதை நோக்கிய ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்றது தான் அவங்க நமக்கு சொல்லித்தராங்க. யார் இந்த மண்ணுக்கு விரோதியாக, இந்த மண்ணின் மைந்தர்களும் போலியாக இருந்து கொண்டு இந்த மண் வளத்தை எல்லாம் சுரண்டுறதுக்கு பணத்துக்கு எல்லாத்தையும் விலை பேசிட்டு கடைசியாக இருக்க எஞ்சி இருக்கக்கூடிய இளைஞர்களை டாஸ்மாக்குக்குள்ளே போட்டு ஒரு மோசமான ஒரு நிலையை கொண்டு வந்து இந்த மண்ணை மாற்றி வச்சிருக்கிறது யாருன்றது இனி வரும் காலத்திலேயாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும். இந்த நேரத்தில் மீண்டும் பிரதமர் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு நன்றியை சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.